Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு புதிதாக செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர்ஸ், cultivators எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே subscribe பண்ணிடுங்க மறக்காமல். இன்றைக்கி பார்க்கக்கூடிய செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் தயாரிப்பான target 630 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 29 ஹெச்பி உள்ள வண்டி தாங்க இது. ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா வெறும் 70 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. Rotavator ஒரு 10 மணி நேரம் தான் அவ்வளோதான் ஓடி இருக்குதுங்க. இன்பில்ட்டாகவே பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க வண்டியில். டேர்னிங் ரேடியஸ் இந்த வண்டிக்கு ரொம்ப அதிகங்க. வாழைக்காடுக்குள்ளே சின்ன சின்ன இதுக்குள்ளெல்லாம் போய் திருப்போம்னா ஈஸியாக திரும்பிடுங்க டேர்னிங்லலாம். டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறதா பார்ட்டி சொல்லிக்கிறாங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 90% இருக்குதுங்க. வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா ஃபைனல் பண்ணுறாங்க. நேரில் போனால் அதிகமாக ப்ரைஸை ரெடியூஸ் பண்ண முடியாதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாங்க. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் second hand mini tractor, cultivator, விவசாய சம்மந்தப்பட்ட கருவி ஏதாவது செகண்ட் ஹேண்ட்ஸ் சேல்ஸ் பண்ணணும்னு இருந்தீங்கன்னா நம்ம எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.